ஆண்டவருக்கு நன்றி. எனவே அண்ணன் இன்னைக்கு வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்னு. நீங்க தான் வந்து இந்த ஜெப கோபுரம் திறக்கணும்னு நாங்க ரொம்ப ஆசையா இருந்தோம். ஆண்டவர் அதற்கான வழிகளை திறந்து கொடுத்தார். நன்றி செலுத்துகிறேன். அஹ் நம்முடைய ஐசக் டிவி, ஐசக் அண்ணன், சத்தியம் டிவி ஐசக்.
பண்ணுவதற்கு நாம் கூடி வந்திருக்கிறோம். அருமையான சகோதரர் ஸ்டீஃபன் அவர்கள் கர்த்தர் அவளை தெரிந்தெடுத்து ஒரு ஊழியக்காரனாக உருவாக்கி இன்றைக்கு பல லட்சங்களுக்கு பல தேசங்களுக்கு ஆசீர்வாதமாய் அவளை பயன்படுத்தி வருவதை பார்த்து நான் ஆண்டவரை துதிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. காட்ஸ் லவ் மினிஸ்ட்ரி, தேவனுடைய அன்பை வெளிப்படுத்துகிற ஒரு ஊழியம். இயேசுவனுடைய அன்பை எல்லாரும் அறிந்து கொள்ளவும் அந்த ஆண்டவருடைய அன்பினால் உண்டாக்குற ஆசீர்வாதத்தை எல்லாரும் பெற்றுக்கொள்ளவும் அருமையான சகோதரர் அவர்களை கர்த்தர் பயன்படுத்தி வருகிறார்.
இந்த மே மாதம் எட்டாம் தேதி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் சென்னையில் இருக்கிற ஒரு ஜபகோபுரத்தை திறந்து வைக்கிறதுக்காக நாலு மாவட்டத்திலிருந்து பஸ்லேயே டிராவல் பண்ணி வந்திருக்காரு மோகன் சி லாசரஸ் அவர்கள். அது யாருடைய ஜப, யார் கட்டிய ஜபகோபுரம்னா ஸ்டீபன் கார்ஸ் அவர் கட்டி கட்டினார், கட்டி சென்னையில் கட்டி வச்சிருக்காரு. அதை திருவிழாவுக்கு மோகன் சி லாசரஸ் வந்திருக்காரு. இந்த மாதிரி ஜப கோபுரங்கள் அதிகரித்து கொண்டு போகிறது. ஜப கோபுரங்கள் பல லட்சம் கோடிகளில் செலவு செய்து அந்த ஜப கோபுரங்களை கட்டின்னு இருக்காங்க. பால்திநகரனுடைய ஜபகோபுரம், இந்த மாதிரி ஜபகோபுரங்கள் தான் அதிகமாகிட்டு போய் கோபுரங்கள் அதிகமாகிட்டு போயின்னு இருக்குது. மனிதனுடைய வறுமையின் கோடியில் இருக்கிற, வறுமையின் பிடியில் இருக்கிற இவங்களுக்கு இந்த ஜபகோபுரங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லலை. அவங்களுடைய வறுமை நீங்கவும் வியாதி நீங்கவும் இந்த ஜபகோபுரங்கள் எந்த விஷயத்தையும் சொல்லலை. நான் ஒரு முறை பால்திநகரனுடைய ஜபகோபுரத்துக்கு நான் இருபத்தி நாலு மணி நேரம் ஜபகோபுரத்துக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணதுக்கு ரொம்ப ஒரு ஒரு இரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் ஃபோன் பண்ணப்போ அவங்க ஒரு எதுவுமே காது கொடுத்து கேட்கல, எந்த விஷயத்தையுமே காது கொடுத்து கேட்கல. அதை கடை கடை கடன் ஃபோன் பண்ணிட்டு கடை கடை வச்சுட்டாங்க. வைக்கணும்னு சொல்ல ஃபோன் பண்ணி முடிச்சோன்னு கடை கடை வச்சுட்டாங்க. இந்த மாதிரி இந்த ஜபகோபுரத்துலையும் ஜ இருபத்தி நாலு மணி நேரமும் ஜபம் பண்ணுறதுக்கு இருக்குதான். யார் கட்டிய ஜபகோபுரம்? ஸ்டீபன் கார்ஸ் அவர்கள் கட்டிய, ஸ்டீபன் அவர்கள் கட்டிய ஜபகோபுரத்திலையும் இருபத்தி நாலு மணி நேர ஜப நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த மாதிரி சிறுவர்களுக்கு இடம், வாலிபர்களுக்கு இடம், ரெக்கார்டிங் சென்டரு, இதெல்லாம் இந்த ஜபகோபுரத்தில் இருக்குது. இந்த ஜபகோபுரங்கள் தான் அதிகமாகி போய்க்குது. மனிதனுடைய வாழ்க்கை வளம் பெறவில்லை. இந்த ஜபகோபுரங்கள் ஜொலித்துக் கொண்டிருக்கிறது, மனிதனுடைய வாழ்க்கை மங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த கட்டிடங்களை இந்த மக்களுடைய காணிக்கை காசை வச்சு இந்த கட்டிடங்கள் தான் அதிகரித்துக் கொண்டு போகிறது. அதனால நம்முடைய வாழ்க்கையில எந்த விதமான ஒரு மாற்றமோ ஒரு விழிப்புணர்வோ நம்ம ஏற்படலை, ஏற்படுத்தலை. கட்டிட சபை கட்டிட சபை என்றாங்களே ஒழிய கட்டிட சபையில தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
அதை அழகுபடுத்துறாங்க. இந்த மாதிரி இந்த இதை இதெல்லாம் அதெல்லாம் அதெல்லாம் பண்ணி அழகுபடுத்துறாங்க. இந்த கடவுள் உருவாக்கிய மனிதனை பத்தி யாரும் கவலைப்படுறது கிடையாது. மனிதன் கடவுள் மனிதனை கையினால் செய்தார். அந்த கையினால் செய்யப்பட்ட மனிதனுக்கு பத்தி யாரும் இவங்க கவலைப்படுறது கூட கிடையாது. அதை பத்தி இவங்க பிரசங்கம் பண்ண போறது கிடையாது. மனிதனை மையமா வச்சு இந்த வேத மறைபொருளை இவங்க விளக்குறது கிடையாது. ஒரு கட்டடத்தை கட்டின்னு ஒரு ஜபம் பண்ணிக்கின்னு பாட்டு பாடின்னு கூத்தாடின்னு இருக்கிறது தான் இவங்க இதெல்லாம் நேரத்தை காலத்தையும் காசையும் செலவு பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில இன்னைக்கு பல பிரச்சனைகள், அதுக்கெல்லாம் தீர்வு இந்த வேதத்திலிருந்து இவங்க சொல்றது இல்லை. பாருங்க, ஒரு கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, கடவுள் படைத்த மனிதனுக்கு இவங்க முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. ஒரு கட்டிட சபைகளுக்கு இவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. கடவுள் கையினால் உருவாக்கப்பட்ட உருவாக்கிய இந்த சரீரமாகிய சபைக்கு இவங்க முக்கியத்துவம் கொடுக்கிறது. ஏன்னா இந்த சபை என்பது சரீரத்தை குறிக்குதுன்னு இவங்களுக்கு தெரியாது. ஸ்டீபன் கார்ஸுக்கு ஸ்டீபன் அவர்களுக்கு தெரியாது. அதை தர திறக்க வந்த மோகன் சி லாசரஸ் அவர்களுக்கு தெரியாது. இந்த பைபிளில் இருக்கிற மறைபொருளும் ரகசியங்களும் இந்த இவர்களுக்கு தெரியாது. இதனால் ஜபகோபுரங்கள் கட்டிக்கின்னு மணிக்கணக்கில் ஜபம் பண்ணிக்கின்னு மக்களை மக்களுடைய நேரத்தை காலத்தை வீணடிச்சுக்கின்னு அவர்களை கஷ்டத்திலும் வறுமையின் பிடியிலும் குடும்ப பிரச்சனையின் பிடியிலையும் சிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் சத்தியத்தை விளக்குகிறேன் என்று குடும்பத்தை குடும்ப பிரச்சனைகள் இவர்கள் சிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பிள்ளைகளுக்கு பெற்றோர்களுக்கு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, பண பிரச்சனை, மன பிரச்சனை, ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் ஒரு அன்பு இல்லை, கீழ்ப்படிதல் இல்லை, புரிந்து கொள்ளல, ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரையும் ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து கொள்ளல, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் போயின்னு இருக்கு. இதெல்லாம் இவங்க கண்டுக்கிறதே இல்லை, இதெல்லாம் இவங்க காதுல போட்டுக்கிறதே இல்லை. என்ன இதனால ஏதோ மக்கள் வந்து இவங்க நம்ம சர்ச்சுக்கு போகிறது தான் பரிசுத்தம், நம்முடைய சர்ச்சை சர்ச்சை கட்டிட சபைக்கு போ போயிட்டா தவறாம போயிட்டா அதுதான் ஒழுக்கம் அப்படின்னு யோசிச்சுக்கிறாங்க. இதைத்தான் bible எதிர்பார்க்குது. நமக்கு சபைக்கு போயிட்டா சாபம் வராது, சபைக்கு போயிட்டா ஒரு கண்டினியூ சோறு கிடைச்சிடும், நமக்கு நம்ம பிள்ளைகளுக்கு சோறு கிடைச்சிடும் சபைக்கு போயிட்டா அப்படின்னு இன்னைக்கு இந்த இதெல்லாம் இந்த நினைப்போடு ஏமாந்த கூட்டம் தான் அதிகம். நாம் உழைத்தால் தான் இங்கே உணவு அப்படின்ற ஒரு தலை எழுத்து தலை விதியை நாம் நினைத்து பார்ப்பதில்லை. இந்த ஒழுக்கத்தை நாம் கடைபிடிப்பதில்லை. நாம் உழைக்க வேண்டும் என்ற ஒழுக்கத்தை நாம் கடைபிடிப்பதில்லை. வீட்டு வேலையிலே ஒரு அலட்சியம், பிள்ளைகளை கவனிப்பதிலே ஒரு அலட்சியம், வேற கணவன் மனைவியை கணவன் மனைவியை கவனிப்பதிலே அலட்சியம், மனைவி கணவனை கவனிப்பதிலே ஒரு அலட்சியம், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. இருந்தாலும் இதெல்லாம் காதுல வாங்கிக்கிறது இல்லை. இந்த வேத விளக்கு வேதத்தை வைத்து விளக்குகிறவர்கள், பைபிளை வைத்து விளக்குகிறவர்கள், கடவுள் படைத்த பாடியே அவங்க கண்டுக்கிறதே இல்லை, அவங்க மைண்டுக்கு ஏறதே இல்லை. இதை மாதிரி சபையை வைத்து மனிதனுடைய சரீரத்தை இங்கே நாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, நாம் உணர்வடைய வேண்டும், உஷாராக வேண்டும். இனியும் இது போன்ற தேவையில்லாத விஷயங்களை நாம் தொடர்ந்து கொண்டிருந்தோமானால் நம்முடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகும் என்பதில் சந்தேகமில்லை. நண்பர்களே, இனிமேலாவது நாம் இந்த விதமான ஒரு தவறான விளக்கத்தை நாம் விட்டு விலக வேண்டும். இந்த கட்டிட சபைகளுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை நாம் விட்டு விலக வேண்டும், கைவிட வேண்டும். இந்த கட்டிட சபைகளை இந்த கர்த்தர் இயேசு கிறிஸ்து விரும்புவதில்லை. அவர் வந்து இயேசு கிறிஸ்து, நீ கட்டிடத்தை கட்டிக்கப்பா, பேதுரே நீ ஒரு கட்டிடத்தை கட்டிக்க, யாக்கோபே நீ ஒரு கட்டிடத்தை கட்டிக்க, அப்படின்னு சொன்னாரா? யாரும் சொன்னாரா? பன்னிரெண்டு சீஷர்கள் இருந்தால யாரிடமாவது இந்த விஷயத்தை சொன்னாரா? யோவான், யாக்கோபு, பேதுரு, இந்த மாதிரி ஒரு கட்டடத்தை கட்டிங்க, ஒரு கோபுரத்தை கட்டிக்கங்க, ஜப கோபுரத்தை கட்டிக்கங்க, அங்க உட்காந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு. கட்டிட சபையை இடிப்பேன் என்றார். அவர் வந்து இந்த கட்டிடங்களை விரும்புவதில்லை. கையினால் கட்டப்பட்ட மனிதனுடைய கையினால் கட்டப்பட்ட கட்டிடத்தை அவர் விரும்புவதில்லை. மைன கையினால் கட்டப்படாத சரீரமாகிய நம்முடைய சரீரத்தை தான் அவர் விரும்புகிறார். நம்முடைய சரீர கையினால் கட்டப்படாத நம்முடைய சரீரமாகிய சபையிலே ஒரு வியாதி இருக்கக்கூடாது. நம்முடைய சரீரமாகிய சபையிலே வருத்தம், மன வருத்தம் இருக்கக்கூடாது. நம்முடைய சரீரமாகிய சபையிலே சந்தோஷம் இருக்க வேண்டும். இதை தான் வலியுறுத்துகிறது வலியுறுத்துகிறார் இயேசு கிறிஸ்து. அதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் வந்து ஒரு வழிபாடு நோக்கியே போயின்னு இருக்கக்கூடாது. எப்படி வழிபாடு, இறை வழிபாடு நோக்கியே போய் பூஜை செய்வதும், பாட்டு பாடுவதும், கை தட்டுவதும், தாளம் போடுவதும் தான் ஒரு இறை வழிபாடு அப்படின்னு bible சொல்லுது. நம்ம நினைச்சுக்க இனிமேலும் நினைக்க கூடாது. இந்த மாதிரி விஷயங்களை சொல்வதற்கு இதுவரைக்கும் ஆட்கள் இல்லை. இந்த பைபிளுடைய மறைபொருள் ரகசியத்தை சொல்வதற்கு ஆட்கள் இல்லை. அதற்கு சந்தர்ப்பம் வரவில்லை. அதனால இப்போ நான் சொல்லுகிறது தான் இந்த bible ரகசியமும் மறைபொருளும் மனிதனுக்கு தேவையானது இது ஒன்று. இவற்றையெல்லாம் நாம் கையை கையாண்டு அவற்றையெல்லாம் கைவிட்டு பழையவைகளை ஒதுக்கி பழையவைகளை கழித்தால் தான் நாம் புதியவைகளை தொடர முடியும். பழைய வாழ்க்கையை வாழ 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 வாழக்கூடாது என்கிறது. பழையவைகளை விட்டு விலகுங்கள், பழமையை விட்டு விலகுங்கள், பழமைவாதிகளை விட்டு விலகுங்கள். ஜபம் ஜபம் செய்து கொண்டு பாட்டு பாடிக்கொண்டு இறைவனை பற்றி இயேசுவை பற்றி இறை பாட்டு ஜபம் செய்து கொண்டோம், பாட்டு பாடிக்கொண்டோம், இந்த மாதிரி நேரத்தை செலவு பண்ணிக்கொண்டோம், இரவு ஜபம் வைத்துக் கொண்டோம் இருக்கிறவர்களை விட்டு விலகுங்கள் என்று என்று நான் சொல்லவில்லை, இந்த bible சொல்கிறது. இப்படியெல்லாம் நான் சொல்லவில்லை, இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இந்த மாதிரி bible என்பது அதனுடைய கான்செப்டே புரியுது புரியுது கிடையாது. bible கான்செப்ட், பைபிளுடைய சென்டர் பாயிண்ட், இயேசுடைய கிறிஸ்துடைய கான்செப்ட் இவங்க புரிஞ்சுக்கிறதே கிடையாது. இவங்க மண்டியில சிந்திக்கிறதே கிடையாது. நாலு பேரா போல வேற்று மதத்தினர் என்ன செய்யறாங்களோ அதே இவங்க செஞ்சுன்னு போறது. எப்படி வேற்று மதத்தினர் என்ன செய்யறாங்களோ அதே இவங்க செஞ்சுன்னு போறது. இவர்களுக்கு அவர்களுக்கு வித்தியாசம் இல்லை. என்ன கிறிஸ்தவர்களுக்கு மற்றவர்களுக்கு வித்தியாசம் இல்லை. கிறிஸ்தவம் என்பது ஒரு செழிப்பான வாழ்க்கை, ஒரு அமைதியான வாழ்க்கை, ஒரு அறிவான வாழ்க்கை, கல்வி அறிவு பெற்ற வாழ்க்கை, ஒரு ஆரோக்கியமான உடல் உடலில் வியாதி இல்லாமல் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காகவே உருவாக்கப்பட்டது கிறிஸ்தவம், bible, இயேசு கிறிஸ்து. இதில் இவற்றையெல்லாம் வீணாக்கி கொண்டு இன்னைக்கு கட்டிடங்களை கட்டி கொண்டு கைத்தட்டி கொண்டு பாட்டு பாடிக்கொண்டு நம்முடைய நம்முடைய நேரத்தையும் காலத்தை வீணடிக்கிறார்கள் இந்த ஸ்டீபன், மோகன் சி லாசரஸ் போன்றவர்கள். எனவே இவர்கள் நம்முடைய நம்முடைய எதிர்காலத்தை அழித்த அழிக்க வரும் அழிக்கின்ற வேத விரோதிகள், நம்முடைய வாழ்க்கை எதிரிகள் இவர்கள். இவர்களுடைய இவருடைய வார்த்தைகளை நாம் பின்பற்றினால் நமது நம்முடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகும். இதுதான் நடக்கும் நண்பர்களே. இந்த பழமைவாதிகளை விட்டு விலக வேண்டும். அப்போதுதான் நம்முடைய வாழ்க்கை செழிப்பாகும், இன்பமாகும், குடும்ப பிரச்சனைகளை நீங்கும், வியாதி நீங்கும், வறுமை நீங்கும், நம்முடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.